வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. பொதுவாக டாப் ஹீரோக்களாக இருப்பவர்கள் நடிகர் சங்க பதவிகளுக்கு வர விரும்ப மாட்டார்கள். நடிகர் சங்க விஷயங்களுக்காக செலவிடும் நேரத்தை படங்களில் நடிக்க செலவிட்டால் பல கோடிகள் சம்பாதிக்கலாம் என்பதே அதற்கு காரணம். ஆனால் நடிகர் சங்கம் ஒரு இக்கட்டான நிலையில் இருந்தபோது அதற்கு தலைமையேற்று சங்கத்திற்கு இருந்த கடன்களை முழுமையாக அடைத்து தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தபோது பல கோடிகளை நடிகர் சங்கத்திற்கு பேங்க் பேலன்ஸாக வைத்துவிட்டு சென்றவர் கேப்டன் விஜயகாந்த். நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் இருந்தபோது அவரால் வாழ்வு பெற்ற துணை நடிகர்கள் ஏராளம். விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவர் ஆனதற்கு பின்னணியில் நடந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து பலரும் அறியாத தகவல்களை சுருக்கமாக பார்ப்போம். அப்போதெல்லாம் சினிமா ஹீரோக்கள் பொது பிரச்சனையில் தலையிட மாட்டார்கள் என்கிற நிலை இருந்தது. ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதலில் களத்தில் இறங்கி நிற்பவர் கேப்டன் விஜயகாந்த். அவருக்கு அது குறித்த கூச்சமோ பயமோ இருக்காது. 1990களின் பிற்பகுதியில் நிதி முறைகேடு புகார்கள் நடிகர் சங்கம் மீது அதிகம் வரத் தொடங்கியது. 1997ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நடிகர் சங்க தலைமைக்கு எதிராக திரையுலகினர் போராட்டமே நடத்தினர். இதற்கிடையில் தங்களிடம் வாங்கிய கடனை திருப்பி செலுத்துமாறும் தவறினால் நடிகர் சங்கத்தை ஜப்தி செய்ய நேரிடும் என்றும் ஸ்டேட் பேங்க் நோட்டீஸ் அனுப்பியது. இப்படி அடுத்தடுத்த பிரச்சனைகளால் இக்கட்டான நிலையில் நடிகர் சங்கம் இருந்தபோதுதான் அன்றைய பிஸியான ஹீரோவாக இருந்த விஜயகாந்த் தான் சார்ந்திருக்கும் சங்கம் சிக்கலில் இருப்பதை பார்த்து வேதனையுற்று தன்னால் ஆன உதவிகளை செய்து பிரச்சனையை சுமூகமாக சரி செய்ய முயன்றார். அதற்கான நடவடிக்கைகளில் இறங்கிய கேப்டன் விஜயகாந்தின் ஆளுமை திறமையை கண்ட சங்க நிர்வாகிகள் அவரையே தலைவராக தேர்ந்தெடுக்க விரும்பினர். நடிகர் சங்கத்தின் நெருக்கடியை அப்போது உணர்ந்திருந்த விஜயகாந்த் தலைமை தாங்கி பிரச்சனையை சரி செய்ய தயாரானார். இதையடுத்து ஆகஸ்ட் 1999ஆம் ஆண்டு தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் போட்டியின்றி தேர்ந்தெடுக்க முடிவானது. அந்த சூழலில் திடீரென நடிகர் ரஜினிகாந்த் ஆதரவு பெற்றவர்கள் என்கிற முத்திரையுடன் வீம்புக்கு விஜயகாந்தை எதிர்த்து போட்டியிட ஒரு அணி தயாரானது. அதை கண்டு சிறிதும் அஞ்சாத கேப்டன் இறங்கியாச்சு, இரண்டில் ஒன்று பார்த்து விடுவோம் என நடிகர் சங்க தேர்தலுக்கும் தயாரானார். ஆனால் சிவாஜி போன்ற மூத்த நடிகர்கள் சிலர் தலையிட்டு நடிகர் சங்கம் நெருக்கடியில் இருக்கும் இந்த நேரத்தில் தேர்தலெல்லாம் வைத்து போட்டி போட வேண்டாம், ஆளுமை திறன்மிக்க விஜயகாந்தையே ஒருமனதாக தேர்ந்தெடுப்போம் என அனைவரையும் சமாதானம் செய்து நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் பொறுப்பேற்க வழிவகை செய்தனர். இதையடுத்து தலைவரான விஜயகாந்த் ஸ்டேட் பேங்க் மூத்த அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மொத்தம் இருந்த 4.5 கோடி கடனில் 50 லட்சத்தை தள்ளுபடி செய்ய வைத்தார்.
மீதமுள்ள தொகையை விரைவில் செலுத்துவதாக உறுதியும் அளித்தார். அப்போது எதிரும் புதிருமாக இருந்த ரஜினி, கமல் இருவரையும் தனித்தனியே சந்தித்து நிலைமையை விளக்கி இருவரும் நடிகர் சங்கம் சார்பில் நடைபெறும் கலை நிகழ்ச்சியில் ஒரே மேடையில் பங்கேற்க வேண்டும் என கண்டிப்புடன் கூறினார். அப்போதெல்லாம் ஒரே மேடையில் பங்கேற்பதை தவிர்த்து வந்த ரஜினியும் கமலும் கேப்டனின் வார்த்தையை மீற முடியாமல் சம்மதிக்கவே மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் நட்சத்திர இரவு என்கிற பெயரில் திரைப்பட நட்சத்திரங்கள் அனைவரையும் பங்கேற்க செய்து கலை நிகழ்ச்சி நடத்திய விஜயகாந்த் தான் வாக்கு கொடுத்தபடியே ஸ்டேட் பேங்க் கடனை முழுவதுமாக அடைத்து பத்திரத்தை மீட்டார். மேலும் 2004ஆம் ஆண்டு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்சகட்டத்தில் இருந்தபோது கர்நாடகத்திற்கு எதிராக பேச தமிழ் நடிகர்கள் பலரும் அஞ்சினர். காரணம், எதிர்த்து பேசினால் அவர்களது படம் கர்நாடகாவில் டப்பிங் செய்து வெளியிட முடியாது என்கிற நிலை இருந்தது. ஆனால் அதற்கெல்லாம் அஞ்சாத கேப்டன் மொத்த நடிகர் சங்கத்தையும் ஒருங்கிணைத்து நெய்வேலி அழைத்து சென்று காவிரியில் தண்ணீர் தராத கர்நாடகாவிற்கு நெய்வேலியிலிருந்து மின்சாரம் வழங்குவதை நிறுத்த கோரி 5000 பேருக்கும் மேல் கலந்து கொண்ட கர்நாடக எதிர்ப்பு போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தினார். நலிவடைந்த துணை நடிகர்களுக்கு உதவி செய்யும் வகையில் ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து அதற்காக பெரும் தொகையை வங்கியில் டெபாசிட் செய்தார். இறுதியாக தான் தனிக்கட்சி ஆரம்பித்து அரசியலில் இறங்கியவுடன் நாகரிகமாக நடிகர் சங்க தலைவர் பதவியை ராஜினாமா செய்த விஜயகாந்த் பொறுப்பேற்கும் போது இருந்த 4.5 கோடி கடன்களை அடைத்ததுடன் பதவியில் இருந்து விலகும் போது 2 கோடி ரூபாய் பேங்க் பேலன்ஸுடன் நடிகர் சங்கத்தை வைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.